அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ள ஒயிட் கனகாம்பரம் பார்க்குறீங்க. இது மற்ற கனகாம்பரம் மாதிரியே இல்லை. இது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நான் ஃபஸ்ட்டு மொட்டாக இருக்கும்போது காட்டினேன். இப்போது அது அதனுடைய கீழே இருக்கிற அந்த க்ரீன் கலரில் எல்லா ஃப்ளவர்லேயும் இருக்கக்கூடிய அந்த இது கூட வந்து இதில் ஒயிட்டாகவே இருக்குது பாருங்கள். இந்த ஒயிட் கனகாம்பரத்துக்கு இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. சீக்கிரம் வாடவும் மாட்டேங்குது. நீங்களும் வந்து இந்த ஒயிட் கனகாம்பரத்தை வீட்டில் வாங்கி வச்சு பாருங்கள், ரொம்பவே அழகாகவும் இருக்கும். டிஃப்ரெண்ட் வெரைட்டி வளர்க்கணுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு இது அழகாக இருக்குன்னு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பூவு. நீங்களும் வாங்கி உங்கள் வீட்டில் வளர்த்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் இந்த ஒயிட் கனகாம்பரத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.